Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்க்கு வந்திருக்கோம். இப்போ பார்த்துட்ருக்க இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிசைனர் சாரீஸ் எல்லாமே இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய space silk saree, tissue material saree, அப்புறம் பார்த்தீங்கன்னா பிராசோ சாரீ, இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவியாக எம்ப்ராய்டரி போட்டிருக்க சாரீ ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்தது நம்ம இப்போ வீடியோவில் பார்க்கக்கூடிய சாரீ 980 ரூபா விலையில் வருது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேஸ் சில்க் சாரீ தான். சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மெட்டல் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்டர் ஃபுல்லாக வந்து ஸ்டோன் வருது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸ்லேயுமே ஹெவியாக ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அந்த சாரீக்கு ஹிப்பு பெல்ட்டோட சேர்ந்து வந்துச்சு. அடுத்ததாக இப்போ பார்க்கக்கூடிய சாரியும் பார்த்தீங்கன்னா இந்த சாரியும் ஸ்பேஸ் சில்க் சாரீ தான். இதுக்கு வந்து ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, சாரியில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே நிறைய ஸ்டோன் கொடுத்துருந்தாங்க. கீழே பார்டரில் வந்து இந்த பீட்ஸ் ஒர்க்குமே கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இந்த சாரியோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 999 ரூபாய் விலையில் வருது. அடுத்து பார்க்கக்கூடிய சாரீ 1650 ரூபாய் விலையில் வருது. இப்போ வீடியோவில் பார்த்துட்ருக்கேன் இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சில்க் சாரீ தான். இதுவுமே ஹெவி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. பார்டர் ஃபுல்லாக ஒர்க் இருக்குது. பாடி ஃபுல்லாகவே குட்டி குட்டியாக ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்க்குற சாரீ இந்த பட்டர்ஃப்ளை சாரீ. இது ரொம்ப ட்ரெண்டில் இருக்குது. 640 ருபீஸ் வருது. பாடி ஃபுல்லாக ப்ளைன் வரும். பார்டரில் மட்டும் ஃபுல்லாகவே இந்த மாதிரி பட்டர்ஃப்ளைல ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டோன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மெட்டல் ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பட்டர்ஃப்ளைல மெட்டல் ஸ்டோனில் வருது. பாடி ஃபுல்லாக ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. இதில் வரக்கூடிய சாரீ கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கலர், இது ஒரு ரொம்ப ஷைனிங்காக ரொம்ப அழகாக இருந்தது. அடுத்தது ஒரு க்ரீன் கலர், அடுத்ததாக ஒரு எல்லோ கலர், ஒரு ஆரஞ்சு கலர், அந்த மாதிரி 4 கலர் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ரொம்ப ஷைனிங் மெட்டீரியல், ரொம்ப நல்லா இருந்தது. 640 ருபீஸ் வருது. சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த கேட்லாக் பிக்சரில் இருக்குது மாதிரி தான் வரும். இதே மாதிரி நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. இந்த க்ரீன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. ஜிமிச்சோ மெட்டீரியல்லையுமே இவங்கள்ட்ட சாரீஸ் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாப்கார்ன் மாடல் சாரீலையுமே நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் 340, 380 அந்த மாதிரி ப்ரைஸில் வருது. அந்த மாதிரி சாரீஸுமே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீஸ் எல்லாமே ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கோம்.
அடுத்ததாக நம்ம இப்போ பார்க்கக்கூடிய சாரீ பார்த்தீங்கன்னா சாட்டின் மெட்டீரியலில் வருது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா 640 ரூபாய் விலையில் வருது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. பீட்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சீக்வன்சி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே ஒர்க் இருக்குது. ஸ்லீவ்லேயும் ஒர்க் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெக்குக்கும் வந்து ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. கேட்லாகில் வர்றது மாதிரி தான் அந்த டிசைன்ஸ் எல்லாமே வரும். இதில் வந்து ரெண்டு கலர்ஸ் வச்சுருந்தாங்க வெளியில் டிஸ்பிளேல. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு க்ரீன் கலர். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா சாட்டின் கிளாத்தில் ஒரு க்ரஷ் மெட்டீரியலில் ரொம்ப ஒரு சாஃப்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய சாரீ ஒரு பிராசோ சாரீ 498 ரூபாய் விலையில் வருது. இதில் வந்து ஒரு 4-5 கலர் வெளியில் வந்து டிஸ்பிளேல வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சாரீ ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த சாரியில் வரக்கூடிய கலர்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். க்ரீன் கலர், ஒரு க்ரீம் கலர், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌன் கலர், ஒரு பர்பிள் கலர் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இதே பிராசோ சாரீ ஃப்ரண்டில் போனோடனே என்டர் ஆனோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆஃபரில் போட்டிருக்காங்க. இந்த சாரியும் பிராசோ சாரீ தான். 398 ருபீஸ்க்கு இந்த மாதிரி ஆஃபர்லேயும் இருக்குது. இந்த சாரீக்கும் கிளாத் அந்த சாரீக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால தான் கொஞ்சம் ப்ரைஸும் வந்து டிஃப்ர் ஆகுது. இந்த சாரீ இதில் போட்டிருக்கிறது எல்லாமே காட்டன் சாரீ ப்ளஸ் வந்து பிராசோ சாரீ போட்டிருக்காங்க. இதில் எந்த சாரீ எடுத்தாலுமே 398 ருபீஸ் தான். கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் வச்சுருக்காங்க. போனீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள்.
வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தது இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.